ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் வீடியோ போட்டு ஒரு நாலு நாள் ஆகும். நான் வந்து இந்த தடவை வந்து தடை பண்ணாமல் வந்துட்டு நம்ம வந்து நிற்காம நம்ம இனிமேல் வீடியோ போட்டுறணும், கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து வீடியோ தொடங்கினேன் இந்த தடவை. இல்லாட்டி எப்போவுமே நான் வந்துட்டு விட்டு விட்டு போட்டுட்டு இருப்பேன். அது மாதிரி இனிமேல் விடவே கூடாது. நம்ம முயற்சி பண்ணி இந்த ஒரு வருஷத்தில் நம்மளுக்கு வந்து ஏர்ன் பண்ணிடணும், மணி ஏர்ன் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் வந்து நம்ம பண்ணிடுவோம் அப்படின்ட்டு தான் நான் வந்து தொட இப்போ கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு ஆரம்பித்தேன். பார்த்தா எனக்கு எனக்கு வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னால், நிறையா வந்து காப்பிரைட் விழுகிற மாதிரி வந்துட்டு சாங் போட்டு இது பண்ணிட்டேனா, அதனால் எனக்கு வந்து மானிடைசேஷன் ஆக வந்து வாய்ப்பு இல்லை அப் அப்படிங்கிற மாதிரியும், ஆனால் வந்து சேனலுக்கு வந்து பாதிப்பு இருக்காது, ஆனால் வந்து பணம் கிடைக்காது, எந்த ஒரு பணமும் வந்து ஈட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து யூடியூப்லேருந்து மெயில் வந்துருச்சு. அதனால் அந்த மெயிலையும் நான் அவ்வளோ நாள் வந்து கவனிக்கவே இல்லை. அது முன்னாடியே வார்ன் பண்ணியே இருந்திருக்காங்க எனக்கு. அந்த மெயிலில் நான் போயிட்டு பார்க்கவே இல்லை. இது மாதிரி சொல்லியிருக்காங்க நிறையா பேர் சொல்லி இப்போ வீடியோலாம் பார்த்துருந்தேனா, அதனால சரி நம்ம மெயிலில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் போய் பார்த்தா இது மாதிரி எனக்கு ரொம்ப மனசு சங்கடமாகி இப்போ ஒரு நாலு நாளாக நான் வந்துட்டு வீடியோ போடவே இல்லை. இது சரி பண்ண முடியுமா? உங்களுக்கு வந்துட்டு இது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து திரும்ப ஒரு மெயில் அனுப்புங்க, நாங்கள் அதுலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி பார்ப்போம் முடியுமான்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்படி இல்லைன்னு சொன்னால் வேறு சேனல் வந்து நம்ம தொடங்குற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க இந்த சேனலில், இவ்வளோ வீடியோ போட்டோம், இவ்வளோ நாள் நம்ம முயற்சி செஞ்சது எல்லாமே வீணாயிடுச்சு அப்படின்ட்டு ஒரு பக்கத்து கவலையாகவும் இருக்குது. ஆனால் திரும்ப நம்ம வந்து ஒரு முயற்சி பண்ணி வந்தால் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும் அப்படிங்கிறதும் இருக்குது. ஆனால் ஒரு நல்ல இடத்துக்கு நம்ம வருவோம், நம்மளுக்கு வந்து வெற்றியோட முதல் படி தோல்வியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நம்மளுக்கு வந்து அதே மாதிரி நம்மளுக்கு வந்து படிப்பினையாக தான் இருக்கும் இது அப்படிங்கிற மாதிரியும் எனக்கு தோணுது. இது மாதிரி இனிமேலும் இந்த மாதிரி தவறுலாம் நடக்காமல் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் நினைக்கிறேன். எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த சேனலை வந்து இப்படியே விட்டுட்டா இது பண்ணுமா, இல்லை இதில் பணம் கிடைக்காட்டியும் போது இதில் வந்துட்டு வீடியோ போடலாமா அப்படின்ட்டும் தோணுது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க, அப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ பேர் இருக்கீங்க அப்படிங்கிறதும் எனக்கு இதாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அவங்கள விடுறதுக்கும் எனக்கு மனசு இல்லை. என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள்.